யார் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி டே எயிட்டீன். சாரி, நான் வீடியோ எல்லாமே கொஞ்சம் டிலே டிலேயாக போஸ்ட் பண்ணுறேன். சாரி, நிறைய பேர் ரெகுலராக வாட்ச் பண்ணிவிட்டு கேட்டுட்ருக்கீங்க. நிஜமாலே சாரி. கொஞ்சம் பர்சனல் இஷ்யூஸு, ஹெல்த் இஷ்யூஸ் ரெண்டுமே சேர்ந்து இருக்குது. நான் முடிஞ்ச வரை சீக்கிரம் சீக்கிரம் போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். I'm really sorry. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஹோ ஓப்பனோ ஃபோன் ப்ரேயர் பார்க்க போகிறோம். இதுதான் என் வாழ்க்கையே சேஞ்ச் பண்ணுச்சு உண்மையிலே இந்த ப்ரேயர். ஹோ ஓப்பனோ ஃபோன்னா எல்லாருமே நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ப்ரேயர் உங்கள் வாழ்க்கையை மேஜிக் மாதிரி மாற்றும். இதுதான் என் வாழ்க்கையே மாற்றுச்சு. இப்போ நான் உங்ககிட்ட இந்த மாதிரி பாசிட்டிவாக பேசிகிட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணமே இந்த இந்த வார்த்தை தான், இந்த ஹோ ஓப்பனோ ஃபோன் தான். இது ரொம்ப சக்தி வாய்ந்தது. நீங்கள் எதுக்கு வேணால் யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம செல்ஃப் ஹீலிங் காண்டி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஹோ ஓப்பனோ ஃபோன்னா என்னென்னு பார்த்துடலாம். ஹோ ஓப்பனோ ஃபோன்னா I am sorry, please forgive me, thank you, I love you. இந்த நாலு வார்த்தை தான். நீங்கள் நினைப்பீங்க நான் இருக்க பிரச்சனை இல்லை, இதை வேற சொல்லணுமா அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அப்படி இல்லை. இதை நீங்கள் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே அப்படியே மாறும். நானே ஒரு நம்பிக்கை இல்லாமல் சரி கடைசி வழி இதுதான் அப்படின்னு சொல்லி சும்மா சொல்லுவோம். அப்படி சொல்லி தான் எனக்குள்ளே நிறைய சேஞ்சஸ். நம்ம ஃபஸ்ட்டு நிறைய பேருக்கு ஏன் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுறது நடக்க மாட்டேங்குது, ஏன் அப்படி நெகட்டிவாக நடக்குது, ஏன் பிரேக்கப்ஸ், ஏன் அழுக, ஏன் கடன்னா நம்மளுக்குள்ளேயே நிறைய பிளாக்கேஜ் இருக்கும். நம்மளே ஒரு சில டைம் அந்த மாதிரிலாம் நினச்சிருப்போம். நான் எப்படி அப்படி நினைப்பேன், என் வாழ்க்கை நாசமாக போகணுன்னு அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இருந்தாலும் நம்மளுக்குள்ளே இல்லைன்னா நம்ம ஜீன்லேயே அது இருக்கும். இப்போ நம்ம சின்ன வயசுலேருந்து நம்ம பேரண்ட்ஸ் போடுற சண்டை, இல்லை யாராவது போடுற சண்டை, காசுக்கு படுற கஷ்டம், இதெல்லாம் நம்ம நினச்சி நினச்சி பார்த்துருப்போம். அதனாலே நம்மளுக்குள்ளே நிறைய இந்த மாதிரி நெகட்டிவிட்டி நம்மளுக்குள்ளே தங்கியிருக்கும். அதை ஃபுல்லாக இந்த ஹோ ஓப்பனோ ஃபோன் நம்ம கிளியர் பண்ணும். நிஜமாக நான் பேசுகிறது உங்களுக்கு எப்படி தெரியும் தெரில, ஆனால் நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இது நிறைய பேர் வாழ்க்கையை மாற்றிருக்கு, உங்கள் வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றும். நிறைய பேருக்கு நிறைய மேஜிக்கும் இது பண்ணியிருக்கு. இன்றைக்கி வந்து நம்ம செல்ஃபாக பார்ப்போம். செல்ஃப் ஹீலிங்க்கு அடுத்து வேறு என்னத்துக்கு வேணும்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நாளைக்கு சொல்கிறேன். மணிக்கா இல்லை ஜாப்க்கா எதுக்கு வேணும்னு நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கு அந்த மாதிரி நான் நாளைக்கு வாய்ஸ் பண்ணுறேன். இப்போ நம்ம செல்ஃபுக்கு பார்ப்போம். எல்லோரும் ரிலாக்ஸாக ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. இப்போ Ho'oponopono. I am sorry, please forgive me, thank you, I love you. I am sorry, please forgive me, thank you, love you. My dear, உங்கள் பேர் நீங்கள் சொல்லிக்கலாம். My dear, என்னை மன்னிச்சிரு, I'm sorry, உனக்குள்ளே நான் நிறைய கஷ்டத்தை உருவாக்கியிருக்கேன். நானே தேவையில்லாத நினச்சி உனக்குள்ளே ஒரு நிறைய கஷ்டத்தை உருவாக்கியிருக்கேன். நீ எனக்கு எவ்வளவோ நிறைய பண்ணியிருக்க, ஆனால் நான் உனக்கு சப்போர்ட்டாக இல்லாமல் நான் உன்னை நிறைய திட்டியிருக்கேன். நானே உன்னை செல்ஃபாக நீ எதுக்குள்ளே ஆயிக்கல, நீ இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி நானே உன்னை நிறைய ஹர்ட் பண்ணியிருக்கேன். நமக்கெலாம் இது நடக்காதுன்னு சொல்லி I'm sorry.
ப்ளீஸ் என்னை மன்னிச்சிரு, ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ, என்னை மன்னிச்சிரு. நிறைய டைமில் என்னோடய கஷ்டமான சுச்சுவேஷனில் நீ என் கூடவே இருந்திருக்க. நிறைய டைமில் என் இன்னர் சைல்டு மாதிரி நீ இருந்து என் கூடவே நீ எல்லாத்துக்குமே இருந்திருக்க. என்னோடய இன்னர்லேருந்து எல்லாரும் என்னை விட்டுட்டு போனப்போ எனக்கு சப்போர்ட்டாக நான் இருப்பேன், நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு நீ சொன்ன. ஆனால் நான் உன்னை ஒரு நாளும் ரெஸ்பெக்ட் பண்ணலை. உன்னை கஷ்டப்படுத்தி நான் இன்னொருத்தவங்களுக்காண்டி உன்னை ஹர்ட் பண்ணியிருக்கேன் நிறையா. இன்னொரு வெளியில் தேடிட்டே இருந்திருக்கேன். ஓ லவ்வை மதிக்காமல் நான் வெளியில் லவ் தேடி தேடி உன்னை நிறையா ஹர்ட் பண்ணியிருக்கேன். ப்ளீஸ் என்னை மன்னிச்சிரு, என்னை மன்னிச்சிரு நீ ப்ளீஸ். நான் நிறைய விஷயங்களில் நீ எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்க. நான் இப்போ வரைக்கும் இருக்கிறேன்னா, இவ்வளோ பிரச்சனையில் நான் இருக்கிறேன்னா நீ இருக்க தைரியத்தில் தான் நான் இருக்கிறேன். நீ உள்ளுக்குள்ளேருந்து நம்ம பாசிட்டிவாக இருக்கோம், அதெல்லாம் பார்த்துக்கலாம், அந்த மாதிரி நீ சொல்கிற வார்த்தைகள்னால தான் இருக்கேன். ஆனால் அதெல்லாம் நான் பொருட்படுத்தாமல் எனக்கு எதுவும் இல்லை இல்லைன்னு உன்கிட்ட நிறையா வாட்டி சொல்லியிருக்கேன். நீ எதுக்கும் லாயக்கு இல்லை, நீ வேஸ்ட், இந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். என்னை மன்னிச்சிரு, I am sorry, please forgive me, என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிரு. என் ஆழ்மனமே என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிரு ப்ளீஸ், thank you. ஆழ்மனமே எனக்கு நீ தெ நிறையா நன் கொண்டு வந்திருக்க. நான் சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து எனக்கு நிறைய எதேதோ எனக்கு தேவைகள்லேருந்து எனக்கு என்ன நிறைய நீ கொடுத்துருக்க, அதற்காக நன்றி. எல்லோரும் போனப்போ கூட எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருந்து நீ பேசியிருக்க, அதற்காக நன்றி. என்னால் முடியும் அப்படின்னு நீ என் கூட இருந்திருக்க, அதற்காக நன்றி. எல்லா விஷயங்களையும் என் கூட இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்காக நன்றி. என் கூட பிறந்ததுலேருந்து இருந்து இப்போ வரைக்கும் எனக்குள்ளே இருந்து எல்லாத்தையும் ஆக்டிவ் பண்ணுறதுக்காண்டி நன்றி, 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 நன்றி. லவ் you. நான் உன்னை ரொம்ப லவ் பண்ணுறேன், உன்னையே நான் லவ் பண்ணுறேன். உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க, உங்களை நான் ரொம்ப லவ் பண்ணுறேன். யார் லவ் பண்ணலன்னா நான் நான் உன்னை ரொம்ப லவ் பண்ணுறேன், ரொம்ப டீப்பாக லவ் பண்ணுறேன். எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். உன்னால தான் நான் இந்த உலகத்தில் இருக்கிறேனே. நீ இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்? உன்னால தான் நான் வாழவே செய்கிறேனே. இந்த உடம்புனால தான் நான் இருக்கேன். என் சோல் தனியாக இருந்தாலும் உன்னால தான் நான் இங்கே வ நடக்கிறேன், எல்லாமே பண்ணுறேன். ஆனால் என்னை மன்னிச்சிரு, I love you, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் உன்கிட்ட இதை சொன்னதே இல்லைல்ல, I am sorry, I love you ரொம்ப, thank you ரொம்ப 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 லவ் you. இப்போ எல்லோரும் கண்ணை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நெக்ஸ்ட்டு வேறு எதுக்கு வேணும்னு நீங்கள் சொல்லுங்கள், நான் அதுக்கு இந்த ப்ரேயர் போடுறேன். இதிலே நீங்களே நிறைய வார்த்தைகளை உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு தெரியும்ல, உங்களுக்கு செல்ஃபாக நீங்கள் என்னென்னா உங்களை செல்ஃபாக காயப்படுத்திருப்பீங்கன்னு, அதை ஃபுல்லாத்தையும் உங்களுக்கு செல்ஃப் ஹீலிங் என்னென்னு உங்களுக்கு தெரியும்ல, அது ஃபுல் வார்த்தைகளையும் நீங்கள் போட்டு இதை நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க.
கண்டிப்பாக சேஞ்சஸ் தெரியும். அப்படி இல்லையா, இவ்வளோ டீப்பாக சொல்ல முடியலன்னா அந்த நாலு வார்த்தையை நீங்கள் வீடு கூட்டும் போது, இல்லை பாத்திரம் கழுவும் போது, இல்லை ஏதோ ஒரு வேலை செய்யும் போது எதாவது யோசிச்சுட்டு தானே இருக்கீங்க. அதுக்கு இதை யோசிங்க, நிறைய சேஞ்சஸ் வரும். ஏதோ ஒரு வேலை செய்யும் போது வேறு ஏதாவது நம்ம நினச்சிட்டு தான் இருக்கோம். அதுக்கு இதை சொல்லிகிட்டே வேலை செய்யுங்க. I am sorry, please forgive me, thank you, love you, இப்படி சொல்லிகிட்டே இருங்க. கண்டிப்பாக நிறைய சேஞ்சஸ் வரும். Thank you, thank you, thank you universe.